அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 22/3/2025 சனிக்கிழமை, பங்குனி மாதத்தோட தேய்பிறை அஷ்டமி திதி. இந்த தேய்பிறை அஷ்டமி திதியானது சனிக்கிழமையில வந்திருப்பதால மிக முக்கியமான கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு உரிதான நாளாக இந்த நாள் கருதப்படுது. பொதுவாகவே செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளை நாம் செய்யப்படும் அனைத்து வழிபாடுகளும் நம்முடைய கடன் சுமையை நீக்குவதற்கு ஏதுவாக அமையும். அது மட்டும் இல்லாம சனி பகவானோட அருளாசியை பெறுவதற்கும் சனிக்கிழமை ஏற்ற நாளாக இருக்கிறது. இன்றைய தினம் நம்ம பைரவரை வழிபாடு செய்வது மிக மிக முக்கியம். நிறைய பேர் என்னால் எந்த வழிபாட்டையும் செய்ய முடியலங்க, எனக்கு வழிபாடே செய்ய பிடிக்கல, என் மனசு அந்த விளக்கேற்றணும் கோயிலுக்கு போகணுன்ற ஒரு மூடே எனக்கு வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்க தயவு செய்து மாதம் மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியை தவற விட்டுடாதீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றக்கூடியதுன்னா ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு திதி, உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய திதி இந்த தேய்பிறை அஷ்டமி திதி. அதனால மாசத்துல இந்த தேய்பிறை அஷ்டமி மட்டும் என்னைக்கு வருது அப்படிங்கிறத நீங்க கேலண்டர்ல பாத்துக்கோங்க. அந்த நாள் இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமாக இந்த தேய்பிறை அஷ்டமிக்கும் அடுத்த தேய்பிறை அஷ்டமிக்கும் நல்ல ஒரு வித்தியாசம், கொஞ்சம் பெட்டரா நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ தொடர்ந்து ஒரு 8 தேய்பிறை அஷ்டமியில நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை நீங்க ஒரு புது பிறப்பு எடுத்த மாதிரி மாறிடும். ஏன்னு கேட்டீங்கன்னா பைரவரை எதற்கெல்லாம் வழிபாடு செய்யலாம்? உங்களுடைய கடன் சுமை தீர்வதற்காக வழிபாடு செய்யலாம். எதிரி தொல்லைகள் நீங்குவதற்காக வழிபாடு செய்யலாம். பொய்யான வழக்கு உங்க மேல போட்டிருக்காங்கன்னா அதற்கு நீங்க வழிபாடு செய்யலாம். கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குதுன்னா அதுக்கு நீங்க செய்யலாம். நோய் தாக்குதலால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படி நீங்க செய்யலாம். என்னை விட்டு என்னுடைய கணவர் வேறொரு பெண்ணுடன் தவறான தொடர்பு வச்சிருக்கிறாரு, உங்களுக்கு துரோகம் இழைத்தவர்கள் அந்த துரோகத்தை உணர்ந்து அந்த தவறிலிருந்து மீண்டு உங்களிடம் வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க இதை செய்யலாம். அதாவது இந்த காலத்துல நடக்கக்கூடிய அனைத்து வில்லங்கமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியவர் பைரவர். சிவபெருமானின் ருத்ர அம்சமாக கருதப்படுபவர். ஆனா அதிலே சாந்தமான ரூபம் கொண்ட சொர்ண ஆகர்ஷண பைரவர். நமக்கு தங்கம் சேருவதற்கு மிகவும் உகந்த ஒரு கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கு நீங்க பைரவரை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் வேற எதுவுமே என்னால் செய்ய முடியலன்னா கூட நீங்க இந்த ஒரு வழிபாடை தயவு செய்து அனைத்து மாதத்திலும் நீங்க செய்யுங்க.
உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைவதை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஏன்னா கால பைரவர் அப்படிங்கிறது காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய கடவுளாக இருக்கிறார். நவ கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்துபவராக இருக்கிறார். அனைத்து சிவன் கோவில்களிலும் முதல் வழிபாடு விநாயகருக்கு அப்படின்னா கடைசி வழிபாடு கால பைரவருக்கு. ஏன்னா அந்த சிவன் கோயிலையே கட்டி காக்கக்கூடிய ஒரு தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் இந்த கால பைரவர். சரி, இன்னைக்கு இரவு இந்த சனிக்கிழமை சனி ஹோரை இரவு 8 to 9 எக்காரணம் கொண்டும் தவற விட்டுடாதீங்க. நம்ம ஏதாவது வழிபாடு சொன்னால் அதில் ஒரு பொருள் சொன்னால் அது இல்லைங்க, அது இல்லாமல் நான் எப்படி செய்யறது, அது இல்லாமல் வேற ஒரு பொருள் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அது இல்லாமல் நம்ம வேற ஒரு பொருள் சொன்னோன்னா நம்ம எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்காதுங்க. அதனால நம்ம என்ன பொருள் சொல்கிறோமோ நீங்கள் அந்த பொருளை வைத்து நீங்கள் செய்யும் பொழுது தான் அட்லீஸ்ட் கொஞ்சம் பலனாவது நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு இரவு 8 to 9 நம்ம செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு. இதற்கு தேவையான ஒரே ஒரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பேர் சொல்லாதது அல்லது வசம்பு அப்படின்னு அழைப்பாங்க. அது மட்டும் ஒரே ஒரு துண்டு உங்க கையில இருந்துச்சுன்னா போதுங்க. மற்ற கவலை எல்லாத்தையும் விடுங்க, இதை மட்டும் நீங்க செய்யுங்க.
இன்னைக்கு உங்களுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொருள் தாங்க, வசம்பு, ஸ்வீட் ஃப்ளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு பொருள் உங்ககிட்ட இருந்தாலே போதும். ஏற்கனவே இந்த பொருள் நான் பயன்படுத்தியது இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையே பயன்படுத்தலாம். புதுசு தான் வாங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதை மாதிரி சுத்தமான ஒரு அழுக்கெல்லாம் எதுவும் இல்லாமல் கசங்கிலாம் இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. இதை வந்து யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும் நீங்கள் வந்து சிவபெருமானை வழிபட்டுக்கிட்டு காலபைரவரை வழிபாடு செஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் செய்வது அப்படிங்கிறது நல்லது. அதை போல் அசைவம் சாப்பிட்ருக்கேன் இன்னைக்கு, நான் தெரியாமல் முட்டை சாப்பிட்டேன், தெரியாமல் நான் என்வி சாப்பிட்டேன், நான் குளிச்சுட்டு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து அவ்வளவு நல்லது கிடையாது. பட் இருந்தாலும் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறதால நான் ஓகே ஓகே பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். பட் உண்மையை சொல்லணும்னா அது வந்து முழு பலன் உங்களுக்கு தராதுங்க. நீங்கள் இந்த தேய்பிறை அஷ்டமியை தவற விட்டுட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த மாதம் பங்குனி மாதம் இப்போ மிஸ் ஆயிடுச்சுன்னா சித்திரை மாதம் தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் இதே வழிபாடு செய்யலாம், ஒன்றுமே தவறு கிடையாது. ஸோ ஜஸ்ட் நீங்கள் வந்து இதை நல்லா இந்த வசம்பை நல்லா சுட்டுடுங்க. ஸோ கருப்பாக ஆகிடும், அந்த பகுதி கருப்பாக ஆகிடும். அது வந்து ஒரு சாக் பீஸ் மாதிரி இருக்கும் கருப்பு பவுடர். ஸோ அந்த கருப்பு பவுடரை வச்சு இந்த ஒரு வெள்ளை பேப்பரில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ, கடனோ நோயோ எதிரி தொல்லையோ வழக்கோ என்ன பிரச்சனை, இப்போ நோய் அப்படின்னா இப்போ பிபி சுகரு இல்லை வந்து கட்டி இருக்குது உடம்புல, அதை வந்து எழுதலாம்.
அந்த மாதிரி வழக்கு இருக்குதுன்னா வழக்கு வெற்றி அப்படின்னு நீங்கள் அதை வந்து எழுதலாம். ஸோ எல்லாமே அந்த கெட்டதெல்லாம் உங்களை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம செய்கிறோம். இப்போ நான் வந்து டெமோக்கு கடன் பிரச்சனையை தான் எழுத போகிறேன். ஏன்னா சனிக்கிழமை அப்படிங்கிறது மற்ற பிரச்சனைகளை காட்டிலும் கடனுக்கு மிக முக்கியத்துவம் தரப்படுகிறது. ஸோ நம்ம இதை மாதிரி சுட்டுட்டோம். இந்த டிப்பு வந்து இதை மாதிரி வந்து நல்ல கருப்பாயிடுச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த நெருப்போடு எழுதாதீங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த பேப்பரில் கடன் வாங்கிய யார்கிட்டேருந்து கடன் வாங்கினீங்களோ அந்த நபரோட பெயர், தொகை, வங்கியிலேருந்து வாங்கினீங்கன்னா அந்த வங்கியோட பெயர், தொகை, அந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்களோ நீங்கள் அத்தனை பேரை இந்த முழு பேப்பர்லேயும் எழுதலாம். இது வந்து மற்றவங்களுக்கெல்லாம் புரியணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு புரிஞ்சால் போதும். அந்த பேர் தொகை வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். இதை மட்டும் நம்ம எழுதினாலே இப்போ போதுங்க.
இப்போ நம்ம வாங்கின நபரோட பெயர், அவர்கிட்ட இருந்து வாங்கின தொகை, அதுக்கப்புறம் பேங்க்கோட பெயர், அதிலிருந்து வாங்கின தொகை, லோனோ ஓடியோ எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எழுதிடுங்க. யார் யார்கிட்ட சின்ன தொகையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை ஃபுல்லாக எழுதிடுங்க. உங்கள் கையெழுத்து பெருசாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த சைடும் எழுதலாம், பின்பக்கமும் எழுதிக்கலாம். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா மடிச்சுட்டு உங்களுடைய பூஜை அறையில் இன்னைக்கு இரவு 8 to 9 சனி ஹோரையில் இதை நீங்கள் செய்யுங்க. அதனால் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும் செய்யுங்க, முழு பலன் கிடைக்கும். இதை வச்சு வேண்டிக்கோங்க. இந்த பேப்பரை நம்ம ஒரு டப்பாவில், ஒரு பிளாஸ்டிக் டப்பாலையோ சில்வர் டப்பாலையோ கண்ணாடி டப்பாலையோ அல்லது ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ போட்டு ஒரு சேஃபான இடத்துல வையுங்க. பூஜை அறையிலையோ அல்லது வந்து உங்களுடைய பெட்ரூம் பீரோலையோ இல்லை வார்ட்ரோப்லேயோ எங்கேயாவது வையுங்க. அடுத்த மாதம் தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் இந்த பேப்பரை வந்து எரிச்சிடணும். ஜஸ்ட்டு கற்பூரம் வச்சு சாம்பிராணி தூபக்கால் காமிப்போம் இல்லையா, அந்த பாத்திரத்துலேயோ அல்லது பழைய பாத்திரம் ஏதாவது ஒன்று வச்சுருப்போம் நம்ம, அந்த பாத்திரத்தில் வச்சு எரிச்சிடுங்க. சாம்பலை நீங்கள் குப்பையில் கொட்டிடலாம். அடுத்த மாதம் தேய்பிறை அஷ்டமியில் திரும்ப ஒரு புது பேப்பர் இதை மாதிரி எழுதி வையுங்க. இதை மாதிரி நீங்கள் 8 தேய்பிறை அஷ்டமிக்கு செய்யுங்க. இப்போ சில பேர் கேட்கலாம், நான் அடுத்த தேய்பிறை அஷ்டமிக்கு மாதவிடாய் ஆயிட்டேன் அப்படின்னா நான் என்ன செய்யறது அப்படின்னா, அந்த அஷ்டமியை விட்டுட்டு அதுக்கு அடுத்த தேய்பிறை அஷ்டமியில தான் நீங்கள் செய்யணும். அல்லது உங்களுக்கு பதில் உங்களுடைய கணவர் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம் அந்த குடும்பத்தின் சார்பாக, அதுவும் ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ நீங்கள் ஒவ்வொரு மாதம் எழுதும்போது இதில் எழுதக்கூடிய தொகை கணிசமாக குறைவதை நீங்கள் கண்கூடாக காணலாங்க. ஸோ எளிய வழிபாடு எல்லாருமே முயற்சி செஞ்சு பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் 2 லெவல் மெம்பர்ஸ் இருக்காங்கங்க. ஸ்டார் லெவலில் மெம்பர்ஸ் இருக்காங்க, டைமண்ட் லெவலில் மெம்பர்ஸ் இருக்காங்க. நீங்கள் எந்த லெவலில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், அதுக்குரிய பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நன்றி.